தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆடி மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாசம். நதிகள்ல நீராடுனா பலவிதமான புண்ணியங்கள் இந்த ஆடி மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாசம் தெய்வங்களுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதாலதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு நாம சொல்றோம். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். எல்லை தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களை இந்த மாதங்கள்ல வணங்கினா சகலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி மாசம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை இந்நாட்கள்ல செஞ்சா ஏழேழு ஜென்ம முன்னோர்கள், அதாவது ஏழு தலைமுறை முன்னோர்கள் வந்து அதுல கலந்துப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. செவ்வாய் சிம்ம ராசியில இருந்துகிட்டு பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு போறார். புதன் மிதுன ராசியில இருக்காரு, பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போறாரு. சுக்கிரன் ரிஷபராசியில இருக்காரு, பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. இந்த மாசத்துல சுக்கிரன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மீன ராசியில வக்கரம் அடைஞ்சிருக்கார். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ராகு கும்பராசியில இருக்கார், கேது சிம்ம ராசியில இருக்கார். கன்னிராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னோட ஏழாம் பார்வையா மீனராசியில இருக்கிற வக்கரமடைஞ்ச சனி பகவானை பார்க்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாச தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் உங்களோட ராசியிலே இருக்கார். லாப சனி வக்கரம் அடைஞ்சிருக்கார். தனஸ்தானத்துல குரு இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புங்க, சும்மா சொல்லக்கூடாது. இந்த ஆடி மாசம் முடியும் போது உங்க வாழ்க்கையில நீங்க பத்து ரூபா மிச்சத்துல இருக்கலாம். சும்மா உங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காகவோ இல்லை உங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த வார்த்தை அப்படிங்கிறத நம்ம சொல்லலை. அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காசு பணம் தான். ஏன்னா உலகமே காசு பணம் அப்படிங்கிற மாதிரி தான் மாறிடுச்சு. ஆயிரம் தான் சொல்லுங்க, அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், நண்பர்கள் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பொண்டாட்டி இருக்கு, பிள்ளையோ இருக்கு அப்படின்னு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் இது எதுவுமே கொடுக்காத தன்னம்பிக்கை அப்படிங்கிறத கை நிறைய இருக்கிற காசு அப்படிங்கறது கொடுத்துரும். காசு இருக்குடா, எது வந்தாலும் பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் அப்படிங்கிறது பணத்துக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட பணம் அப்படிங்கிறது உங்களோட பைய நிரப்பக்கூடிய ஒரு காலம். பத்து ரூபா கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் பத்து ரூபா மிச்சத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமா இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது இருக்குது. எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல சனி, தன வீட்டுல குரு. இத்தனை இருந்தும் கூட சரியா பணம் வரல. அந்த சனியோட பார்வை அப்படிங்கிறது ராசியிலையும் பட்டுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறதால இந்த சூழல்ல உங்களோட ராசிக்குள்ளேயே இப்ப ராசிநாதன் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் ரெண்டு மடங்கு இல்ல இருநூறு மடங்கு உங்களுக்கு இருக்கும். புது முயற்சி ஏதாவது செஞ்சு பார்த்துருவோம், இப்படியே இருந்து என்னதான் பண்றது, நேரம் நல்லா இருக்குங்கிறாங்களே, எந்த ஜோசியரை கேட்டாலும் ரிஷபராசிக்கு நேரம் நல்லா இருக்குங்கிறாங்களே, நமக்கு ஆனா இன்னும் வரலையே ஏன், அப்ப நாம தான் ஏதோ தப்பு பண்றோம், ஏதாவது ஒண்ணு செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு இறங்கிடுவீங்க நீங்க. அப்ப அந்த இறங்கின காரியங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு துரிதமான வெற்றி கிடைக்கும். சாதாரண வெற்றி இல்லை, இன்னைக்கு எடுத்தா நாளைக்கே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாசம். வீடு கட்டலாம், வீடு கட்டுனதுக்கு கடன் இருந்தா அடைக்கலாம், நகை நட்டு அடவுல இருந்தா மீட்கலாம், பத்து ரூபா மிச்சத்துல நீங்க இருக்கலாம். அப்படி ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் பத்தாம் தேதி உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் மிதுன ராசிக்கு போறார். அவரும் தனஸ்தானத்துக்கு போறார். ஏற்கனவே லாபத்துல சனி, தனத்துல குரு, இப்ப தன வீட்டுக்கு ராசிநாதனும் போறார். அதாவது தேவ குருவான குரு பகவானோட அசுர குருவான சுக்கிர பகவான் தன வீட்டுல போய் இணையறார். ஏற்கனவே அங்க தனாதிபதி புதன் இருக்கார். இத்தனை அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில வழியில இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள் அத்தனையும் தூள் தூளா அடிச்சுன்னு இருக்கும். தடைகளை உடைத்து சரித்திரம் படைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதனால காசு பணத்துல புரளலாம். எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற பண வரத்து, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க இடம் பூமி விற்பனை, பங்கு பாகம் கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். சமுதாயத்துல உயர்ந்த மனிதர்களோட நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பழக்கமாயிடுவாங்க. இதை வச்சு நாம ஏதாவது சாதிச்சுக்கலாம், இவங்களை பிடிச்சோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஆளுங்களை பிடிச்சிருவீங்க. பிடிச்சாலும் பிடிச்சா புளியங்கொம்பா பிடிச்சாம்பாங்கல்ல, அதுதான். இது ஒரு விதமான விபரீத ராஜ்யம். ஒரு திருமணம் பண்ணா கூட ஒரு கோடீஸ்வர வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். ஆணோ பொண்ணோ, நீங்க சாதாரண ஏழை வீட்டுல வாழை வீட்டுல பிறந்திருந்தா கூட உங்களுக்கு அமைய போற சம்பந்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய செல்வந்தர்கள் வீட்டுல அமையும். அது மூலியமா கூட நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இது மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப நாளா வேலை தேடுறேன், இல்ல பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வருமானம் குறைவா இருக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். எங்கேயோ சிங்கப்பூர் மலேசியா போனா போதுங்கிறவங்களுக்கு கூட ஒரு அமெரிக்கா லண்டன் போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி ஆடி மாசம் பதிமூணாம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு செவ்வாய் போறார். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, சப்தம விரையாதிபதி அஞ்சாவது வீட்டுக்கு வரார். அப்படிங்கிறப்ப பிள்ளைகள் வழியில சுப செலவு இருக்கு. இப்ப பெண் பிள்ளைகள் ருதுவாகிறது, பிள்ளைகளுக்கு இது மாதிரி சுப செய்திகள் அப்படிங்கிறது இருக்கும், சுப செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்கும். வரன் பார்த்தீங்கன்னா கூட கடல் தாண்டிய வரன்கள்லாம் கூட உங்களை தேடிட்டு வரும். அது மாதிரி கல்வி மேம்பாட்டிற்கான முயற்சி அப்படிங்கிறது கைகூடும். பிள்ளைங்க நல்லா மார்க் எடுத்து பெரிய நிறுவனத்துல இருந்தெல்லாம் சேர்க்கைக்கு அழைப்பு வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. அது மாதிரி புதன் தனஸ்தானத்துல பதினெட்டு தேதி வரைக்கும் இருக்காரு. தனஸ்தானத்துல எத்தனை கிரகம் பார்த்துங்க, புதன் இருக்காரு, குரு இருக்காரு, ராசிநாதன் போய் அங்க உட்கார போறாரு. பணவரத்து பல வழியிலையும் வந்து பாக்கெட்டை நிரப்பக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நான் சும்மா சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்ல, உண்மையிலேயே நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. அது மாதிரி பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் போறார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான புதன் சகோதர சகாயஸ்தானத்துக்கு போறார். அப்படிங்கிறப்போ உடன்பிறப்புகள் வகையில நன்மை அப்படிங்கிறது நடக்கும். ஒரு அண்ணன் ஒருத்தர் இருப்பாரு, இல்ல தம்பி ஒருத்தர் இருப்பாரு, அவங்க சரியா பிழைக்காம போகாம வராம இருப்பாங்க. அவங்களால நமக்கு சங்கடம் கூட வரும், என்ன போ இப்படி இருக்காங்களே அப்படின்னு அவர்களை நினைச்சு நாம வருத்தப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கூட வரும். அதெல்லாம் இதுக்கு மேல இருக்காது. அவர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறதுலயும் நல்லது நடக்கும். வேலை இல்லாம இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு வேலை கிடைக்கும். குடும்ப உதிரி வருமானம் பெருகும். புதாதித்ய யோகமும் இருக்குங்கிறதால தொழில் வளம் சிறப்பா இருக்கும். எதிரிகளோட தொல்லை அப்படிங்கிறது நீங்கும். ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த தொழில்ல அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான மனநிலையோட இருப்பீங்க. இதே இந்த ரூட்ல தான் கொண்டு போகணும், இப்படி போனாதான் பத்து ரூபா லாபம், இதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சரியா புரிஞ்சு நடந்துப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறதும் வரும். அது மாதிரி சனி பகவான் வக்கரமாயிருக்கார், அதனால அவரோட பார்வையோட வீரியம் குறையும். உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காருல்ல சனி பகவானு, அதனால அவரோட பார்வையோட வீரியம் குறையும். அப்படிங்கிறதால கொஞ்சம் அன்னதானம் என்னதானம் இப்படி பண்ணி நாலு பேருக்கு நம்ம கிட்ட பத்து ரூபா கிடைக்குதா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஏதோ ஒரு உதவி அப்படிங்கிறத செஞ்சீங்கன்னா இன்னும் பல நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி மீனராசியில இருக்கக்கூடிய லாபசனிய செவ்வாய் பாக்குறாரு கன்னிராசிக்கு போயிட்டு. அதனால கொஞ்சம் இந்த பூர்வீக சொத்து பிரிக்கிறது, பாகம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அது மாதிரி வியாபாரம் பண்றவங்க, தொழில் பண்றவங்க அடிக்கடி லீவெல்லாம் போடக்கூடாது, கவனமா இருந்துக்கணும். இதுல மட்டும் கொஞ்சம் அதிக கவனத்தோட இருங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய உன்னதமான மாதம். கடனெல்லாம் அடைச்சி கௌரவத்தோட வாழக்கூடிய ஒரு அற்புதமான மாசமா இந்த ஆடி மாசம் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.